இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கொல்லிமலையில் இருக்கிற நம்ம அருவி. நான் இந்த பொங்கலுக்கு கொல்லிமலை குடும்பத்தோட சுற்றுலா போனேன். அப்போ முதல்ல நாங்கள் பார்த்தது நம்ம அருவி. இது ரொம்ப சின்ன அளவில் கொஞ்சம் வயதானவங்க கூட ரொம்ப அழகாக மிக எளிமையாக நடந்து போயிடலாம். அங்கே குளித்து மகிழலாம். கொல்லிமலையில் ஆகாய கங்கை அருவி இருக்குது. அங்கெல்லாம் இறங்கணுன்னா கிட்டத்தட்ட 1000 அடி பள்ளத்தில் நம்ம இறங்க வேண்டியிருக்கும். அது சிரமம் பெரியவங்களுக்கு அப்படிங்கிறதுனால இந்த அருவியில் குளிக்கலாம். நம்ம அருவி அங்கே பாதுகாப்பு வசதிகளும் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. தண்ணி இப்போ இதில் குறைவாக வந்தது. ஆனாலும் மக்கள் அங்கே குளிக்கிறத நான் பார்த்தேன். இங்கே நாங்கள் குளிக்கலை, நாங்கள் ஆகாய கங்கைக்கு போகணுன்னு தான் வந்தோம். இருந்தாலும் கொல்லிமலைக்கு வரவங்க கொஞ்சம் வயசானவங்களாம் வந்தீங்கன்னா, கொஞ்சம் படி ஏறி இறங்க முடியாதவங்களாம் இந்த நம்ம அருவிக்கு வந்து.